இப்படிதான் படமே பாப்பாப்ல சில வார்த்தைகளை நம்ம பீப் தான் எழுதணும் அதை இந்த வம்புல போன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண நான் எனக்கு ஹீரோ ஆகணும்னு ஆசைனே சிவா எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை எல்லாம் நாங்கள்லாம் ஆகக்கூடாது எங்க பாருங்க தேவையில்லாத வேலை பாக்குறீங்க நீங்க நான் ஹீரோ ஆன பிறகு இவருக்கு எங்கேயோ தோணி இருக்கு போல இவரா சம்மந்தமே இல்லாம ஒரு நாலு வருஷம் கழிச்சு அன்னைக்கு பேசுனது எதுவும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு யூடியூப்ல யாரும் கமெண்ட்லாம் போடாதீங்க அவர் வந்து நாற்பது வருஷம் ஆச்சு வருமான தெரியல சினிஸ் திடீர்னு இட்டு கொடுத்துட்டா நிறைய சம்பாதிச்சுட்டான் இந்த இதுக்கு போகணுமான்னு காண்டா கூட நாங்க சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு பார்ட்டி கொடுத்துருவீங்கல்ல நான் ஒன்னும் பண்ண போற சைட் தான் சாப்பிட போறேன் அண்ட் அர்ஜுன் தாஸ் விஷிங் ஏ ஸ்பீடி ரெக்கவரி அண்ட் இந்த படம் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ் ஆகட்டும் அண்ட் நிஞ்சா பேசிக் ஐடியா மட்டும் எனக்கு தெரியும் இந்த கதையோடது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது ஒரு ஒரு நல்ல ஒரு என்டர்டெய்னராக ஒரு செம ஃபன்னோட இருக்கிற படமாக இருக்கும் அண்ட் இதில் லீடாக நடிக்கிறது பாரத் அவர் ஃபோட்டோ போடல அடுத்த போஸ்டரில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான் பாரத் தான் இங்கேருந்து நீ தான் கெட்டப் போட்டிருக்கேன்னு நினச்சிருக்கார் பாரத் பாரத்தோட போஸ்டர் தனியாக வரும் அண்ட் டீமில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ் அண்ட் கீழே உட்காந்து நெல்சன் நான் என்னெல்லாம் சொன்னாரோ அதில் பாதி தான் ஸ்டேஜில் சொன்னார் மீதி பாதியாக நான் சொல்லலாமா வேணாமான்ற தயக்கத்துலேயே இருக்கேன் நான் அண்ட் சினிஷோடு சேர்ந்து இந்த படத்தை தயாரிக்கிற இந்த முடிவை எடுத்ததற்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் பிரதர் இதில் நீங்கள் படம் எடுக்கிறது எனக்கு தெரிஞ்சு படம் நல்லா எடுத்துறது அது ஷோராக ஹிட் ஆகிடும் அது எல்லாமே இருக்கும் ஆனால் சினிஷை சமாளிக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டாஸ்காக இருக்கும் ஏன்னா ஆல்வேஸ் ஹைப்பராக இருக்கிற ஒருத்தர் சினிஷ்ட ஃபஸ்ட்டு பிடிச்சது என்னென்னா அவர் ஒரு அமேசிங்கான ஆடியன்ஸ் எந்த படத்துக்கு தேட்டரில் போய் அவரோட உட்காந்து பார்த்தீங்கனாலுமே இப்படி தான் படமே பாப்பாப்பில் இவன் யாரா நம்ம பக்கத்தில் உட்காந்து கராத்தே பழகுறான் அந்த மாதிரி இருக்கும் அது ஸோ அவ்வளோ ஒரு என்னது சூப்பராக இருந்துச்சு இதில் படம் நல்லா இருந்துச்சு சூப்பராக இருந்துச்சுன்னு வார் ஸோ எல்லா படத்துக்கும் அப்படி தான் சொல்லுவார் ஸோ அவர் படத்துக்கு நம்ம எல்லோரும் அப்படி சொல்லுவோம்னு நான் நம்புகிறேன் பட் சினிஷ்கும் எனக்குமான அது அது நட்புன்னு சொல்கிறதா இல்லை அந்த மோதலுங்கிறதா என்னன்னு தெரியல அது வந்து தொன்று தொட்டு பின்னாடி போடணும் நம்ம அப்போ ஆரம்பித்தது நான் நெல்சன் ஆட்டை வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்த டைம் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நானும் நெல்சனாக வேட்டை மன்னன் கதை பண்ணும்போது எங்களுக்கு அப்போ ஆஃபீஸ் கிடையாது ப்ரொடியூசர்லாம் ஃபிக்ஸ் ஆகல ஹீரோவும் ஃபிக்ஸ் ஆகலை நாங்கள் மெரினா பீச்சில் போய் உட்காந்து அவர் சொல்லுவார் ஒன்று அதில் வந்து நான் எழுதிட்டே இருக்கணும் அதில் நெல்சன் பேசும்போது அது கூட பழகணும் அவங்களுக்கு தெரியும் சில வார்த்தைகளை நம்ம பீப் போட்டு தான் எழுதணும் அதை அதை போட்டு நான் எழுதிட்டு இருந்தேன் காலகட்டம் அப்புறமா ஆஃபீஸ் போட்ட பிறகு அருண்ராஜா வந்து சேர்ந்தேன் அப்புறமா வந்து சேர்ந்தார் சினிஷ் அவரோட ஃப்ரெண்டுன்றது ஓரளவுக்கு தெரியும் அவர் அந்த நடுவில் சொன்னார்ல ஏதோ ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படிலாம் சொன்னார் ஹர்ட்லாம் பண்ணல என்ன நடந்ததுன்னா நாங்கள் அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது ஒரு நாள் சொன்னார் நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்பட்றீங்க சிவா அப்படின்னு கேட்டார் நான் சும்மா அப்போ எனக்கு ஹீரோ ஆகணுன்ற ஆசையே கிடையாது நான் அப்போ வந்து டிவி பண்ணிட்டு இருந்தேன் வேட்டை மன்னனில் ஒரு அஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் இருந்தேன் ஒரு காமெடி ஹீரோலும் இருந்தேன் சரி வம்பலு போன்னு சொல்லிட்டு நான் என்ன நான் எனக்கு ஹீரோவா ஆசைனே சிவா எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை எல்லாம் உங்களுக்கு இந்த டைமிங் நல்லா வருது அதனால அப்படியே அந்த சைடில் காமெடி ரோல் இந்த மாதிரி எதாவது ஒன்று ஆசைப்பட்டீங்கன்னா ஓகே நான் சும்மா இல்லாம ஏன் நாங்க எல்லாம் ஆகக்கூடாது பாருங்க தேவையில்லாத வேலை பாக்குறீங்க நீங்க சரி விடுவாருன்னு பார்த்தா விட மாட்டேன் எங்களுக்கு லஞ்ச் பிரேக் விட்ட பிறகு சிவா இந்த ஹீரோலாம் உங்களுக்கு வேணாம் உங்களுக்கு செட் ஆகாது நீங்க திரும்ப சொல்லிட்டு அதை நான் மறந்தே போயிட்டேன் நான் ஹீரோ ஆன பிறகு இவருக்கு எங்கேயோ தோணி இருக்கு போல இவரா சம்பந்தமே இல்லாம ஒரு நாலு வருஷம் கழிச்சு அன்னைக்கு பேசினது எதுவும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க நான் மறந்துச்சேன் அந்த மேட்ரு அதுக்கப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு சோ அந்த காலகட்டத்தில் நடுவுல எல்லாரும் பிஸி ஆயிடுவோம்ல அதுல நான் பேசாம இருந்தது இவர் மேல கோபமா இருக்கதா இன்னைய வரைக்கும் நினச்சிக்கிட்டு இருக்காரு நான் ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஹர்ட்லாம் பண்ணல அப்ப எனக்கே ஐடியா நடுவு என்ன சொன்னாருன்னா சும்மா இல்லாம நீங்கள்லாம் ஹீரோவாக கூடாது சிவா நம்ம டான்ஸ் சதீஷ் இருக்கான் பாத்தீங்களா அவன் தான் ஹீரோவாகணும் நீங்கள் அவன் கூட காமெடி நான் நடிக்கணும் சம்மந்தமே இல்லாமல் அவரெல்லாம் விட்டு இதுக்குள்ள இந்த மாதிரி இந்த மாதிரி ஓப்பனாக பேசுவாப்புல அதனால பல பேர்ட்ட பிரச்சனையாக இருக்கு பஞ்சாயத்தாக இருக்குது நிறையா இருக்குது இன்னமும் ஆகிட்டே தான் இருக்குது இந்த மாதிரி வெளிப்படையாக பேசக்கூடிய சினிஸை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்கன்றது அவங்களுடைய சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன் பட் அவருக்கு ஒரு பேஷன் இப்போ கீழே இருக்கும்போது நான் நெல்சன் சொன்னேன் ஃபைவ் சிக்ஸ்ன்னு போட்டிருக்கேன் என்னென்னு கேட்டார் அவரு இது ஃபிஃப்த் ப்ராஜெக்ட் சிக்ஸ்த் ப்ராஜெக்ட் இந்த மீதி நாலு ப்ராஜெக்ட் என்ன நம்ம சொல்லவே மாட்டேறான் ஸ்ட்ரைட்டாக அஞ்சு ஆறுன்னு போட்டுக்கிட்டான் அப்படின்னாரு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவன் பேசும்போது இந்த வருஷம் ரெண்டு படம் அடுத்த வருஷம் ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணுறோம் அதுக்கப்புறம் சீரீஸ் அனௌன்ஸ் பண்ணுறோம் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணுறோன்னு மட்டும்தான் சொல்கிறான் எப்போ ரிலீஸ் பண்ணுறோன்னு சொல்கிறான் பாருன்றார் அவர் இப்படி தான் கான்வர்சேஷன் போயிருந்தது பட் சினிஷ் உங்களுடைய எனர்ஜிக்கு நீங்கள் நான் ஏன் சினிஷோட எனர்ஜின்னு சொல்கிறேன்னு வச்சுனா ஒரு நாற்பது வருஷமாக இருக்கார் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பார்த்துட்டு இப்போ தான் இப்போ தான் முடித்து புதுசாக வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறாருன்னு ஒரு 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 யங்ஸ்டர் ஒருத்தர் சினிமாவுக்குள்ளே வராரு அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு யூடியூபில் யாரும் கமெண்ட்லாம் போடாதீங்க அவர் வந்து நாற்பது வருஷம் ஆச்சு அவர் ரொம்ப நாளாக இருக்கிறாரு அண்ட் எல்லோரும் அவர் கூட ஒர்க் பண்ண எல்லாருமே வந்து இங்கே டேரக்டராக இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல் டேரக்டராக இருக்காங்க நேஷ்னல் அவார்டு வின் பண்ணியிருக்கிறாங்க இதை பற்றி நாங்கள் நிறையா பேசியிருக்கோம் எப்படி உங்களுக்குலாம் டேரெக்டர் ஆகணும்னு தோணுச்சுன்னா சினிஷே டேரக்டர் ஆகிட்டான் நம்ம ஆக முடியாதான்னு சொல்லி தான் எங்களுக்கெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சினிஷ்து கேட்பேன் சினிஷ் ஏன் இப்பெல்லாம் நீங்கள் டைரக்ஷன் பண்ணுறது இல்லைனா பண்ணணுங்க அப்படின்னா நான் விளையாட்டுக்கு கேட்டேன் சும்மா நீங்கள் சீரியஸாக எதாவது பண்ணிட்டாங்க இப்போ ப்ரொடக்ஷன் நல்லா போயிட்டுருக்கு பார்க்கிங் வந்து நல்லா பண்ணிட்டீங்க சூப்பர்னு சொல்லி ஆக்சுவலாக எப்படிப்பட்ட உஷாரான ஆளுங்கிறதுக்கும் ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன் பார்க்கிங் படம் வந்து இன்னொரு ப்ரொடியூசரோட சுதனோட சேர்ந்து தான் அவர் பண்ணியிருக்காரு அக்ரிமெண்ட் போடும்போது ஒருத்தன் என்ன கான்ஃபிடென்ஸ் என்ன உஷாராக இருந்தால் இந்த படத்துக்கு எந்த அவார்டு கிடைச்சாலும் நான் தான் போய் வாங்குவேன்னு ஒரு அக்ரிமெண்ட்டில் ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்கன்னா என்ன கான்ஃபிடன்ஸ் லெவல்னு பார்த்துக்குங்க அவ்வளோ ஒரு உஷாரான ஆள் ஸோ அவார்டையே அப்படி பண்ணி வாங்கிப்பார்னா பணத்தை எப்படி செட்டில்மெண்ட் வாங்குவாப்புலன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சது ஸோ சினிஷ் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் வந்தது இன்னொன்று அவர் வந்து அவருக்கு பின்னாடி இண்டஸ்ட்ரியில் பின்னாடி ஆள் இருந்தோ இல்லை ப்ரொடியூசரோட பையனோ டைரக்டரோட பையனோ அதெல்லாம் கிடையவே கிடையாது அவராக அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி நெல்சன்னால் கூட காலேஜில் படித்து மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரா இருந்து டைரக்டர் ஆகி அதுக்கப்புறம் ப்ரொடியூசராகி சக்ஸஸ்ஃபுல்லாகினா அவருக்கு ஒரு ஜேர்னி இருக்குது எந்த பேக்ரவுண்டும் இல்லாமல் இவ்வளோ பேரை சம்பாரிச்சிருக்காங்கிறது தான் சினிஷோட சக்ஸஸாக நான் பார்க்குறேன் இப்போ வந்து பார்க்கும்போது ரெடின்னு சொன்னார் நூறு நாள் ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குது இதுவே அப்படின்னாரு கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபங்க்ஷனும் இருக்கும் அப்போ எல்லோரும் சேர்ந்து இவ்வளோ பேரும் வருவோமா தெரியல சினிஸ் திடீர்னு இட்டு கொடுத்துட்டான் நிறையா சம்பாரிச்சிட்டான் இந்த இதுக்கு போகணுமான்னு காண்டாக கூட நாங்கள் சுற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால இப்போயே நாங்கள் வாழ்த்திக்கிறோம் டெஃபினட்டாக இந்த படத்தோட கதை ஐடியா கேட்டப்போ இது எல்லாருக்கும் ப்ராஃபிட்டபிளாக ஆடியன்ஸை என்டர்டெயின் பண்ணுற ஒரு படமாக இருக்கும் நெஞ்சாக்கும் சூப்பர் ஹீரோக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்தில் பங்கு பெற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படம் சக்ஸஸ் ஆகட்டும் இந்த சக்ஸஸ் மீட்டில் திரும்ப நாங்கள் எல்லோரும் வந்து சந்திக்கிறோம் பார்ட்டி கொடுத்துருவீங்கல்ல நான் ஒன்றும் பண்ண போகிறேன் சைட் டிஷ் தான் சாப்பிட போகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ எல்லாேருக்கும் எல்லாருக்கும்